ரஹ்மான் ரஹீம். எல்லோர்க்கும் திறக்கும் அருள் வாசல் கதவு, ஏந்தல் நபி பேரர் எல்லோர்க்கும் உறவு, எஜமானே கதி என்று நிற்போர்கள் கோடி, எழில் வாசல் வருவோர்கள் துடிப்பாரே பாடி, வலியோர்க்கும் வலிமார்க்கும் வழிகாட்டும் கருவாய், வழி நீக்கி வழியாக்கும் முஹையத்தீன் குருவாய், கல்புக்கு ஒளியேற்றும் யா காதிர் வலியே, கல்புக்கு ஒளியூட்டும் யா காதிர் விழியே, வனவாசம் கொண்டோர்க்கு மனவாசம் நீதான், தினம் வாசல் வருவோர்க்கும் சுப நேசம் நீதான். தென்கிழக்கு ஆசியாவின் ஆன்மீக ஞான ஜோதி, கருணைக்கடல் காருண்ய ஜோதி சுல்தான் அப்துல் காதிர் ஷாகுல் ஹமீத் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் வங்கக்கடல் தாலாட்டும் நாகூர் பதியில் வாழ்ந்து சமுதாயத்திற்கு நேர்வழி காண்பித்து மக்களின் அன்பிற்கு பாத்திரமாக விளங்கி இறை பாதையில் கடுமையான தவங்களை மேற்கொண்டு இறைவனை அடைந்த ஒரு சிறந்த இறை நேச செல்வராவார். அவர்களின் 469ஆம் ஆண்டு சந்தல் உருஸ் முபாரக் வாழ்த்துக்களை இந்நன்னேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு எஜமான் அவர்களுடைய சிறப்பை பற்றி கூற எந்த வார்த்தையும் இல்லை என்றாலும் நாகூர் எஜமான் அவர்களின் பொருட்டினால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்கள் துவாக்களை ஏற்றுக்கொண்டு அதனை வெற்றி பெற செய்வானாக. மேலும் 4448 வகையான நோய்களிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவானாக என்று வேண்டிய வண்ணம் நாகூர் பதியின் சிறப்பை ஒரு கவிஞர் இவ்வாறு பாடுகின்றார். நபி மணி தந்த அலி வழி வந்த இரண்டு தீபமே, ஒன்று பகதாதிலே ஒன்று நாகூரிலே, அங்கு விதி மாறுமே இங்கு வினை தீருமே, அங்கு பதிவாகுமே இங்கு பலனாகுமே என்று ஒரு கவிஞர் பாடுகின்றார். ஒரு உருது கவிஞர் காதிர் வலி கே தர் கே ஜோ அதுனா ஃபகீர் ஹை, அல்லாஹ் கி கசம் வ ஆனே அமீர் ஹை, உன்கி சிஃபத் பயான் கரே கிஸ் ஜபான் சே, நாகூர் கி ஜமீன் பே ஜோ சோதே ஹை ஷான் சே என்று பாடுகின்றார்.
நாகூர் எஜமானி அருளை வேண்டி மற்றொரு கவிஞர், நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்பாரிலே, அன்பு நாணயம் கொண்டு சென்றால் பெறலாம் குருநாதர் பதப்பூவிலே, மெய்ஞான பண்டிதர் ஷாகுல் ஹமீத் வலி விற்கும் அருமருந்து, அது அஞ்ஞான அந்தகாரத்தை பிளக்கும் அருள் என்னும் மாமருந்து என்று ஆயிரம் ஆயிரம் கவிஞர்கள் இறந்த காலத்திலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, எதிர்காலத்திலும் சரி, நாகூர் எஜமான் அவர்களின் புகழை பாடிக்கொண்டே இருந்தாலும் என்றும் அவருடைய முழுமையான புகழை பாடி முடிக்க முடியாத ஒன்று என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.